ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான உழவர் தின காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு காணும் பொங்கல் பண்டிகை தினங்க, உழவர் திருநாளாக கொண்டாடப்படுகிறது. அனைவருக்குமே இனிமையான காணும் பொங்கல் பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ஸ்பெஷலான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் மூன்றாம் நாள், காணும் பொங்கல் பண்டிகை தினமான உழவர் திருநாளான இன்று யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்றைய தினம் கரிநாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு நமது கடகராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். ஆறாம் இடத்துல செவ்வாய் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் சந்திரனும் அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது நமது கடகராசி என்பர்களுக்கு நல்ல பயணங்களுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். அதன் மூலமாக வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அற்புதமான ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. பெரிய பெரிய விஐபிகளுடைய தொடர்புகள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது உங்களுடைய குவாலிஃபிகேஷன் இன்னும் அதிகப்படுத்தும். அதனால சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கூடுங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. நாள் முழுக்க வந்து உற்சாகமாக நீங்கள் பணிபுரிவதற்கு உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் ஒரு காரணமாக அமையும். மன நிறைவு எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு திருப்தியாக ஏற்படுங்க. அதனால அற்புதமான திருப்திகரமான ஒரு நாள்னு இன்னைக்கு சொல்லலாம். தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு வியாபாரத்துல நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக அதிகமான பெனிஃபிட்டை நீங்கள் பெற முடியும். பொருளாதார உயர்வை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. அலுவலக பணியாற்றக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு புதிதாக சில பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. அதை ஏற்றுக்கங்க. இன்றைய தினம் அற்புதமான நல்ல ஒரு உத்தியோக வாழ்க்கையும் உங்களுக்கு காத்திருக்குங்க. திருமண வாய்ப்புகள் இப்போ சிறப்பாக கைகூடுங்கிறதுனால உங்க இல்லத்துல யாருக்கெல்லாம் திருமணங்கள் நடத்தணுமோ அந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு உதயமான போதும். அதுக்கான ஏற்பாடுகளை தாராளமாக நீங்க செய்யலாங்க. உங்களுக்கு அற்புதமான நல்ல யோகமான கைகூடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக அமைந்திருக்குங்க. மறக்க முடியாத சில சம்பவங்கள் இன்னைக்கு நடைபெறும். அதனால இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தமயமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். புதிதாக வீடு கட்டக்கூடிய முயற்சிகள் அல்லது வீடை வாங்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் இன்னைக்கு நீங்க நல்ல ஒரு அடித்தளம் ஏற்படுத்திக் கொள்வீங்க. அந்த மாதிரி நல்ல யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியான நாள், ஒரு நல்ல உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பயணங்கள் மூலமாக அதிகமான பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறதுங்க. வெற்றிகரமான ஒரு நாள். இன்றைய தினம் நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தால் அதிகமான ஜெயத்தை நீங்கள் பெற முடியும். குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவாங்க. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு நல்ல அன்பு காட்டி உங்ககிட்ட தேவையான அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு செய்து கொடுக்க ரெடியாக தான் இருப்பாங்க. அதனால நீங்க அதை பயன்படுத்திக்கங்க. அலுவலக பணிகளை உயரதிகாரிகள் கூட உங்களுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்ப ஏற்படுங்க.
இப்பொழுது பழைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு காணணும் அப்படின்னா வழக்கமா யோசிக்கிற மாதிரி யோசிக்காம இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா யோசிங்க. மாறுபட்ட அப்ரோச் மூலமாக இன்னைக்கு பிரச்சனைகளுக்கு ஓல்டு பிரச்சனைகள், பழைய பிரச்சனைகளை இன்னைக்கு நல்ல வகையில் நீங்க தீர்த்து கொள்ள முடியுங்க. அற்புதமான ஒரு நாள். இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா இன்னைக்கு செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. பயணங்கள் மூலமாக நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். ஒரு விதமான திருப்தி, மன நிறைவு ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதனால சந்தோஷமா இருப்பீங்க. நாள் முழுக்க உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வகையில் வெற்றிகரமான ஒரு நாள். நல்ல ஆதரவு பெருகும். ஒரு திருப்தி இருக்கிறதுனால கண்டிப்பாக வெவ்வேறு வகையில் உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்குங்க. சும்மா நீங்க பிளான் பண்ணிட்டு எப்ப பாரு வந்து காத்துலேயே கோட்டை கட்டுறதுல நீங்க நேரத்தை வீணாக்க கூடாது. செயல்படுத்துங்க. இறங்கி நீங்க உங்க செயல்பாடுகள்ல இறங்கி நீங்க வந்து வேலை செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அர்த்தமுள்ள வேலைகளை செய்யணுங்க. ஒரு வேலை செஞ்சீங்கன்னா அதனால உங்களுக்கு ஒரு பண லாபம் இருக்கணும், அதுல இருந்து காரிய அனுகூலம் கிடைக்கக்கூடிய லாபம் இருக்கணும், மன நிறைவு ஏற்படணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை செய்யாம நீங்க தேவையில்லாம அரட்டை அடிச்சுக்கிட்டு நேரத்தை வீணடிக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யாதீங்க. இதை செய்யறேன் பாரு, அதை செய்யறேன் பாருன்ட்டு ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் ஆகாத பிளான்லாம் போட்டுட்டு நேரத்தை வீணடிக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்க இன்னைக்கு சிறப்பாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க, எக்ஸிக்யூட் பண்ணுங்க. இன்றைய நாளில் வந்து நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா நீங்க வந்து தர்ம காரியங்களில் ஈடுபடுவது உங்களுக்கு மனநிறைவை ஏற்படுத்தி தரும். அதனால தாராளமா அதில் நீங்க கவனம் செலுத்தலாம். இன்றைய தினம் சில தொலைதூர உறவினர்கள், தூரத்து உறவினர்களிடமிருந்து உங்களுக்கு நல்ல எதிர்பாராத செய்திகளை வந்து இன்றைய நாளை வந்து இன்னும் மகிழ்ச்சியாக மாற்றுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு அற்புதமான ஒரு நல்ல யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான யோகம் இருக்குங்க. இன்றைக்கு உங்க காதலர் ஏதாவது அற்புதமான பரிசை உங்களுக்கு வந்து அன்பளிப்பாக தருவாருங்க. அதன் மூலமாக காதல் உற்சாகம் பெருக்கெடுத்து ஓடும். இன்றைய தினம் உங்க லட்சியத்தை நோக்கி நீங்க அடையிறதுனால உங்களுடைய உறுதியான அந்த மன உறுதிக்கு இன்னைக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க கிடைக்க பெறுவீங்க. எனவே லட்சியங்களை நோக்கி உங்களுடைய அந்த உழைப்பு இன்னைக்கு கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொண்டு வந்து ஆனந்தத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அப்படி வெற்றிகள் நிறைய கிடைக்கும் போது என்ன பண்ணணும்னா தலக்கணம் கொள்ளக்கூடாது. எதுவுமே உங்களால நடக்கிறது இல்லைங்க. எல்லாமே கடவுளுடைய அருள் இருக்கிறதுனால தான் உங்களால் நடக்குது. ஸோ கடவுள் அருள் இல்லாமல் உங்களால் எதுவும் செய்ய முடியாதுங்கிறதுனால நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் பெரிய ஆள் அப்படின்றத தலைக்கணம்லாம் இருக்கவே கூடாதுங்க. அது இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. நேர்மையாக உங்கள் வேலைகளை கவனிங்க. உத்தியோக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும். உங்களது குடும்ப வாழ்க்கையெல்லாம் எல்லாமே இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. குடும்பத்தோடு சேர்ந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பூங்காவுக்கு போகலாம். கொஞ்சம் வாக்கிங் போகிறது உங்களுக்கு நல்லது. அல்லது சின்ன சின்ன ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்லாம் போயிட்டு உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தர குடும்ப உறுப்பினரோட நேரத்தை நீங்கள் செலவிடுங்க. திருமண மாணவர்களுக்கு இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக, ஆனந்தமான ஒரு நாளாக அமையுங்க. திருமண வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு மறக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையுடன் நல்ல ரிமார்க்கபிளான நாளாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இல்லற வாழ்க்கை உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். வெளியூர் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். நல்ல சுபமங்கள யோகம் உங்கள் வீட்டில் கைகூடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதுக்கான முயற்சிகளை தாராளமாக நீங்க மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளுங்க. நல்ல ஆதரவு பெருகும். நல்ல யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. பெரிய பெரிய விஐபியோட ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். மன திருப்தியான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமையுது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒயிட் கலரையும் சில்வர் கலரையும் இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரம் நண்பராக இருக்கீங்களோ, இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவாங்க. நல்ல சந்தோஷமான ஒரு நாள். இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து புனர்பூசம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு நல்ல ஆதரவு பெறுவீங்க. குடும்பத்திலையும் சரி, உங்கள் அலுவலக பணியிலும் சரி நல்ல ஆதரவு கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மனதளவில் ஒரு திருப்தியான சூழ்நிலை ஏற்படுங்க. இதிலும் எந்த காரியங்கள் எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு அது வெற்றிகரமாக முடித்து ஒரு மன நிறைவோடு இன்னைக்கு நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கும், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குங்க. திருப்தியான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது பழைய பிரச்சனைகளை இன்னைக்கு உங்களால் தீர்த்து கொள்ள முடியும். ஸோ கொஞ்சம் வித்தியாசமாக மாற்றி யோசிங்க. இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.